Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற தேவேந்திர குல மேலாளர் சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு பரமக்குடியில் 3 கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபம் கட்டப்படும். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனாரின் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்து, இந்த அடிப்படையில் பிறந்தநாள் விழாவானது பரமக்குடியில் அரசு விழாவாகவும் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் தியாகிகளுக்கு மட்டுமே மணிமண்டபம் கட்ட வேண்டும் எனவும், ஏராளமான மக்கள் திட்டங்கள் கிடப்பில் இருக்கும் நிலையில் சுதந்திர போராட்ட வீரர் இல்லாத இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது, இந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது நிலுவையில் இருக்கும் நிலையில் நெல்லையில் நடைபெற்ற போராட்டம் ஒன்றில் மள்ளர் மீட்பு கழகத்தின் தலைவர் செந்தில் மலர் என்பவர் மறவர் சமூகத்தை சேர்ந்த தினகரன் என்பவர் எழுதிய முதுகுளத்தூர் கலவரம் என்ற புத்தகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒன்றும் தியாகி அல்ல என குறிப்பிடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி பேசியிருந்த நிலையில் அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற மற்றொரு கூட்டத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சேர்ந்த வீரபெருமாள் என்பவர் தங்களது ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் 50 கோடி ரூபாய் பணம் இருப்பதாகவும் அதில் 10 கோடி ரூபாய் ஒதுக்கினால் போதும், இங்கு ஒருவரும் நடமாட முடியாது என பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும், தியாகி இமானுவேல் சேகரன் குறித்து தவறாக பேசிய நபர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் பரமக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதுகுளத்தூரில் கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பில் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் குறித்து அவதூறாக பேசிய செந்தில் மன்னர் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தி முதுகுளத்தூரில் ஆயிரக்கணக்கானோர் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்தினர். அதன் எதிரொலியாக மீண்டும் இன்று முதுகுளத்தூரில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் பரமக்குடியில் தமிழக அரசு அறிவித்த தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டப கட்டுமான பணியை தடை செய்ய வலியுறுத்தி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும், தியாகி இமானுவேல் சேகரனை அவமரியாதையாக பேசியவர்களை உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் முதுகுளத்தூரில் போலீசாரின் அனுமதியின்றி பேரணியாக வந்து பேருந்து நிலையம் அருகே சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் முதுகுளத்தூர் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அதன் பின்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோரை போலீஸ் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். இதனால் முதுகுளத்தூர் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது.
இப்படியாக மாறி மாறி இணக்கமாகி வரும் தமிழ் சமூகங்களுக்குள் புகைச்சலாகி வரும் சாதிய குழப்பங்களை தொடரவிடாமல் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் சுமூகமாக முறையில் தீர்வு கண்டு இதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து அறம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சிவனேஸ்வரனுடன் தண்டபாணி.
பள்ளிவாசல்கிட்டே வண்டியை போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பள்ளிவாசலை ஒட்டி, அந்த பள்ளிவாசல் ஸ்கூல் கிட்ட ஒட்டி போடு.
வெள்ளை காப்பி.